Hi friends, welcome to Kalamoorthy's vlog. இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் வீட்டு குட்டிக்கு பேர் வைக்க போகிறோம். இன்னும் அம்மா வீட்டிலே இருக்கனால அம்மா வீட்டில் தான் பேர் வைக்கிறோம். ஃபங்க்ஷன் செம்மையாக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணபதே நமः. சேஷமுக கற்பூர தீபம் தர்சயாமி. நீராஜனானந்தः ஆச்சமனீயம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ரட்சான் தாரயாமி. கண்ணை ஊற்றிக்கோங்க. குழந்தை கண்ணை ஊற்றி வைங்க. குழந்தை தூக்கோ எல்லாரும் எடுத்துக்கோங்க. குழந்தை கும்பத்தில் போடணும். சர்வேசு காலேஷ் ரெண்டு ரெண்டா போடணும். பல பல அள்ளி போடுறீங்க. சர்வேசு காலேஷோ வலது கால போடுவோம். சர்வேசு காலேஷ் சமஸ்த விக்னேஸ்வரः அஸ்மின் கலசதேவதாப்யோ நமः. மாமகேஸ்வராப்யோ நமः. சீதாராமச்சந்திராப்யோ நமः. ருக்மிணி முகுந்தாப்யோ நமः. வாணி ஹரிஹர்பாப்யோ நமः. சசிபுரந்தராப்யோ நமः. மாத்ருதேவதாப்யோ நமः. மாத்ருனா அம்மா, பித்ருனா அப்பா. அவ ஆசீர்வாதம் இருக்கணும் சொல்றேன். மாத்ருதேவதாப்யோ நமः. பித்ருதேவதாப்யோ நமः. சர்வேப்யாः சகஜனேப்யோ நமः. போட்டுருங்கோ போட்டுருங்கோ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் ஸ்ரீவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்ன பதவான் வச்சுக்கோங்க. மமோ பார்த்த வலது பக்கம் கையை மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அஸ்ய மம குமாரதி நாமகரண முகூர்த்த ஆதித்யாதி நவக்கிரக தேவதா பிரீத்யர்த்தம் ஆதித்யாதி நவக்கிரக தோஷः நிர்தோஷ நிவர்த்திரஸ்து. யத்கிஞ்சது ஆதித்யாதி நவக்கிரக தானாம் ச தானாம் ச மகாகணபதி உத்வாசனம் அத்ய கரிஷே. கீழே போட்டுருங்கோ. போவஸ்ய கணானாம் வா கணபதி மமார்த்தே க்ஷேமாய புனராகமனாய ச. ஆத்துக்காட்டு கொடுங்க. அம்மா, அந்த அரிசியை தலையில் போட்டு பூவை தலையில் வச்சுக்கோ. ஆஃப் பண்ணி ஆஃப் எடுத்துக்கிட்டாச்சா எல்லாரும்? ஆ. ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துருக்கார் அவங்க ஆத்துக்கார். உடனே அன்ப உபசம் ஹேமபீதம் நமமா. ரைட், உட்காந்துக்கோங்க.
நாங்கள் கூப்பிட்டுருந்த ஐயர்கிட்ட பார்த்தீங்கன்னா பேக்கப்பாக பேசியிருந்தோம். எல்லா திங்ஸும் அவரே வாங்கிட்டு வந்துட்டு லாஸ்ட்டாக காசு மட்டும் வாங்கிட்டு போகிற மாதிரிக்க. கடைசி நேரத்தில் அவர் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்கள் ஐயர் வந்து எவ்வளோ அமௌண்ட் லாஸ்ட்டாக வாங்கிட்டு போனார் அப்படின்றத கடைசியில் சொல்கிறேன். அப்புறம் முதல் நாள் அவசர அவசரமாக வாங்கிட்டோம். எல்லா பூஜையும் பண்ணி முடித்த பிற்பாடு தட்டில் அரிசி கொட்டியிருப்பாங்கல்ல, அதில் பேர் எழுத சொன்னார். ஃபஸ்ட்டு பிறந்த நேரம், ராசி, நட்சத்திரம், தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், அப்புறம் பேர் தமிழில் இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு அப்பாவை எழுத சொன்னாங்க. அதுக்கப்புறம் குட்டியோட அம்மாவை எழுத சொன்னாங்க. அதுக்கப்புறம் குட்டியோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் குட்டி காதில் பேரை சொன்ன பின்னாடி தான் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப ரொம்ப பொறுமை முக்கியம். ஒரு ரெண்டு மணி நேரம் அமைதியாக இருந்துச்சு வீடே. குட்டியும் அழுகாமல் எப்படியோ பார்த்துக்கிட்டோம்.
எல்லாரும் ஸ்வீட் கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
இந்தாங்க எல்லாத்துக்கும், இந்தாங்க கையில் வச்சுக்கோ. எல்லாத்துக்குமா இங்க இங்கே வாமா.
எல்லாம் எடுத்து கொடுமா எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் அந்த அரிசி எல்லாத்துக்கும் கொடுங்க.
பூ அரிசி எல்லாம் கொடு.
ஆ
இரு இருந்துடா.
அப்பா வச்சுக்கோங்க. அம்மா அவர்தான்
அப்படியே இங்கே போடணும்.
எங்களுக்கு சொல்றன முகூர்த்த முகூர்த்த அஜமுகூர்த்தோஸ்து. ஐயா, அந்த கண் இங்க பாருங்க, கண்ணை மட்டும் லைட்டா குழந்தைக்கு கை மூடிக்கோங்க. ஆ நாமகரண முகூர்த்தோஸ்து. நாமகரண முகூர்த்த அஜமுகூர்த்தः ஸ்வஸ்தி பவந்தः அனுகிருணந்து. கும்பத்து மேல போடுங்க. ரைட்டு, ரொம்ப சந்தோஷம்.
மகேஸ்வரன் வைக்கல, பச்சை வைக்கல.
பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஐயர் கிளம்பிட்டாரு. எங்கள் ஐயர் பார்த்தீங்கன்னா அந்த இந்த அந்த இந்தன்னு அதுக்கு காசு வைங்க இதுக்கு காசு வைங்க அப்படின்ட்டு ஐயாயிரம் ரூபாய் கிட்ட வாங்கிட்டு போயிட்டாரு. திங்ஸ் எதுவுமே இல்லாமல். அது போக ஒன்று ரெண்டு கொண்டு வந்த திங்ஸும் மிச்சத்தையும் அவரே எடுத்துக்கிட்டு போயிட்டார். சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நாங்களும் விட்டாச்சு. அப்புறம் ஒரு சின்ன ஆசை, நேம் ரிவீல் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. இந்த இந்த அந்த டெக்கரேஷன்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது நாங்களே செஞ்சோம், ஒரு சந்தோஷம், ஒரு ஜாலி இல்லையா. இதை உட்காந்து நைட்டு விடிய விடிய பலூனெல்லாம் ஊதி ரெடி பண்ணிகிட்ருந்தோம். அப்புறம் வீட்டிலேயே தான் சாப்பாடு செஞ்சுருந்தோம். அந்த எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு செம்மையாக இந்த ஃபங்க்ஷனை என்ஜாய் பண்ணோம்.
குட்டியோட பேர்
பார்த்திங்கன்னா நிவன், நிவன்னா முருகரோட ஒரு பேர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் ஆசை, ஆளாளுக்கு ஒவ்வொரு பேர் சொன்னாங்க. ஆனால் குட்டி வயிற்றுல இருக்கையிலேயே முடிவு பண்ணிட்டாங்க, கேர்ள் பேபி பிறந்தா இந்த பேர் வைக்கணும், பாய் பேபி பிறந்தா இந்த பேர் வைக்கணும்னு இதே பேரை தான் வச்சுட்டாங்க. அப்போ அவ்வளோதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் பாய், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.